Business ஆரம்பிக்கணும். அந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே அளவு டிமாண்டும் இருக்கணும். அதே நேரத்தில் நம்ம பண்ணுற business வந்து எல்லாருக்கும் தேவையும் இருக்கணும்.
வந்து எல்லார் வீட்டுக்கும் தேவைப்படும் அழிமான பொருள். இது மேனுவல்னா ஒரு நாளைக்கு இரநூறு பீஸு, ஆட்டோமேட்டிக் மிஷின்னா ஒரு எழுநூறு எட்நூறு பீஸ் அடிக்கலாம்.
அப்பா
ஆனால் ஆ அடிக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு வந்து சேல்ஸ் வேணும் உங்களுக்கு.
வேணுங்க.
எங்களுக்கு மார்க்கெட்டிங் இருக்குன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக போட்டுடலாம். இல்லை சார் இனிமேல் தான் நாங்கள் மார்க்கெட்டிங் பண்ணணும்னா மேனுவலில் போட்டுட்டு பிக்கப் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்டோமேட்டிக் மிஷினுக்கு வரலாம்.
ம் வரலாம்.
கம்பியை வாங்கி நாங்களே மிஷினில் வச்சு சுற்றி என்ன எட்டு கிராம்லேருந்து இருபது கிராம் வரைக்கும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
ம் சரிங்க
நீங்கள் இப்போ பார்ட்டி வந்து என்ன கிராம் கேட்குறாங்களோ அந்த கிராம் நம்ம பண்ணி
சார். இப்போ நான் ஒரு மேனுவல் மிஷின் வாங்குறேன்னு வச்சுங்க, என்னால் ஒன் ஹவருக்கு எத்தனை அட்டை அடிக்க முடியும்?
மேனுவல் மிஷின் எடுத்தீங்கன்னா ஒன் ஹவர் இல்லை எயிட் ஹவர்ஸ். எயிட் ஹவர்ஸ்க்கு ஒரு இரநூறு அட்டை அடிக்கலாம் அடிக்கலாம்.
இரநூறு அட்டை அடிக்கலாம். ஒரு பீஸுடைய அடக்க விலை எனக்கு எவ்வளோ வருது?
உங்கள் அடக்கவில் வந்து மூணு ரூபா ஐம்பது காசு வரும்.
அப்படியா?
ஆ ஒரு பீஸ் வந்து ஒரு அடக்கம் வந்து மூணு ஐம்பது.
ம் சரி, ஓகே
அட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபா. நீங்கள் கடைக்கு போட்டிங்கன்னா ஏழு ரூபாய்க்கு போடலாம். ஒரு பீஸ் ஏழு ரூபாய்க்கு போடலாம்.
ஓகே. ஒரு பீஸ் ஏழு ரூபா.
ஏழு ரூபாய்க்கு போடலாம்.
அட்டையா அட்டைங்கும் போது ஒரு நான் சரி, ஓகே.
எண்பத்தி நாலு ரூபா. இப்போ எங்களோட கஸ்டமர்ஸை பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கம்பி வாங்கிக்கிறாங்க. கம்பி, மேனுவல் மிஷினு, கப்பு எல்லாமே வாங்கி அவங்களே வீட்டில் வச்சு இதை ரெடி பண்ணி அவங்களே அட்டை கொண்டு போய் கடையிலையும் போட்டுக்கிறாங்க அவங்க பிராண்டை வச்சு.
ம் அவங்களோட பிராண்டு.
இப்போ எங்கள் பிராண்டு வேணும்னாலும் நாங்கள் அந்த போர்டு நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துறோம்.
சரி. Welcome back Imran business info. பொதுவாக நம்ம எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைப்போம். அந்த தொழில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக டிமாண்ட் உள்ள தொழிலாகவும் இருக்கணும். அந்த பொருளுக்கு அதிக டிமாண்ட் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்கிற தொழில் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் நமக்கு வந்து ஒரு வருமானம் தர தொழிலாகவும் இருக்கணும். அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தேடி கண்டுபிடிச்சு செய்வோம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற business கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொருளை நீங்கள் தயார் பண்ணி விற்கலாங்க, இல்லை வாங்கி ரீசேல் பண்ணலாம், இல்லை டீலர் டிஸ்ட்ரிபியூட்டராக மாறலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பன்முகம் கொண்ட ஒரு தொழில் தான் இன்றைக்கி பார்க்க போகிறாங்க. திருச்சி மணப்பாறையில் இருக்கிற Saravanan Industries இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரப்பராகவும் கொடுக்குறாங்க. இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல் கேட்டாலும் கொடுத்துட்றாங்க. இல்லை உங்கள் பிராண்டில் கேட்டாலும் பண்ணி கொடுக்குறாங்க. இல்லை நான் வந்து ஒரு உற்பத்தியாளராக மேனுஃபேக்சராக போகிறேன், எனக்கு Machinerys வேணும் அப்படின்னாலும் ஆட்டோமேட்டிக் மிஷின் வச்சிருக்காங்க, மேனுவல் மிஷின் வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த business இல் உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் நிறைய விஷயம் பேச போகிறாங்க. அதாவது இந்த business எப்படி நீங்கள் ஆரம்பிக்கிறது, இதில் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பண்ணுற மாதிரி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் எப்படி மார்க்கெட்டிங் பண்ணலாம், நிறைய விஷயங்களை பற்றி பேச போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு மறக்காமல் வீடியோ நம்பர் ஒன்று கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி வாங்க வீடியோக்களை போகலாம்.
இது வந்து ஸ்க்ரப்பர் கப்பு. நம்ம என்ன சைஸ் வேணுமோ பத்து கிராமு, பதினஞ்சு கிராமு, எட்டு கிராமு, இந்த இந்த சைஸ் எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி கப்பு என்ன சைஸ் கேட்டிங்களோ அந்த சைஸ் ரெடி பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி இது ட்ரை ஃப்ரூட்ஸ் கப்பு, சின்ன சைஸு, பெரிய சைஸு, முந்திரி, திராட்சை, பேரிச்சம்பழம் இந்த மாதிரி போடுற கப்பு. இது வந்து அதே சைஸில் இது கொஞ்சம் சின்ன சைஸு.
ரெண்டு சைஸ் இருக்கும். இந்த ஒரு சைஸு, இது ஒரு சைஸு. இந்த மாதிரி கப் வேணாலும் நம்மகிட்ட இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த ஆயின்மெண்ட்டுக்கு வேண்டிய புது புது மாடல்ஸ் ஆயின்மெண்ட் பேக்கிங் பண்ணுற மாதிரி கப்பு தேவைப்பட்டாலும் நம்மகிட்ட இருக்குது. இந்த மாதிரி இல்லை புது மாடலில் ஏதாவது உங்களுக்கு கப்பு தேவைப்பட்டாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
ஆகா, நல்லாயிருக்கும்,
எப்படி business இல் போயிட்டு இருக்கு? பரவாயில்லையா சார்?
பரவாயில்ல, நல்லா போயிட்டுருக்கு.
நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம்.
ஆமாம்,
அந்த வீடியோ பண்ணதுக்கப்புறம் எந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு சார்?
நல்லா இருந்துச்சு, ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்துச்சு.
அப்படியா?
பட் நல்லா இப்போ நீங்கள் போட்டதுக்கப்புறம் வந்து எனக்கு ஆர்டர்ஸும் கூட வந்தது.
ம் ம் சரி, ஓகே, சூப்பர் சூப்பர் சார்.
பட் வந்து நல்லா மார்க்கெட் நல்லா இருந்துச்சு, நல்லா அருமையாக இருந்துச்சு.
சரிங்க சார். சார், இப்போ அந்த அந்த வீடியோ மூலிமா எந்த மாதிரி கஸ்டமர்ஸ் உங்களுக்கு கிடைச்சாங்க?
புது புது கஸ்டமர்ஸாக கிடைச்சாங்க.
அப்படியா?
எப்படி புதுசான்னா, இப்போ வந்து வீட்டில் சும்மா இருக்காங்க சார், இந்த மாதிரி நாங்கள் சின்ன மேனுவல் மிஷின் எடுத்து பண்ணுறோம், எங்களுக்கு கொடுங்க, மிஷினை கொடுங்க, கப்பை கொடுங்கன்னு சொல்லி அவங்களே அடித்து அவங்களே லோக்கலில் சேல்ஸ் பண்ணுறாங்க.
ம் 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 சரி, சேல் பண்ணுறாங்க.
இப்போவும் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
இப்போவும் ரொம்ப பேர் அந்த இந்த மாதிரி சின்ன சின்ன தொழில் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே. அப்போ இது ஃபுல் டைமாக பண்ணலாமா சார், பார்ட் டைம் பண்ண முடியுமா?
ஆ, பெரிய லெவலில் நீங்கள் ப்ரா ப்ராடக்ட் பண்ணுறதா இருந்துச்சுன்னா பண்ணலாம், நீங்கள் பெரிய லெவல்லையே பண்ணலாம், நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே
இல்லை சிம்பிளாக பண்ணணும்னு நினச்சாலும் பண்ணலாம். ஏன்னா மேனுவல் மிஷின் இருக்கு. இல்லை நீங்கள் பெரிய லெவலில் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக் மிஷின் போடுற மாதிரி இருக்கும். அப்போ ப்ரொடக்ஷன் கூடிக்கும்.
ஓகே ஓகே. ம்
இதை மேனுவல்னா ஒரு நாளைக்கு இரநூறு பீஸு, ஆட்டோமேட்டிக் மிஷின்னா ஒரு எழுநூறு எட்நூறு பீஸ் அடிக்கலாம்.
அப்பா
ஆனால் ஆ அடிக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு வந்து சேல்ஸ் வேணும் உங்களுக்கு.
வேணும் கண்டிப்பாக.
ஆ சேல்ஸ் வேணும், அந்த அளவுக்கு மார்க்கெட்டிங் இருக்கணும்.
சரி, பண்ணலாம்.
இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணலாம்.
இப்போ அந்த ஆட்டோமேட்டிக் மிஷின் இருக்குல்ல, அதை நம்ம போடுறது பெஸ்ட்டாக, மேனுவல் மிஷின் வாங்கி நான் இந்த தொழில் ஆரம்பிக்கிறது பெஸ்ட்டாக?
ம் ஆமாம். இல்லை மார்க்கெட்டிங் இருக்குது சார், எங்களுக்கு மார்க்கெட்டிங் இருக்குன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக போட்டுடலாம்.
ம்
இல்லை சார் இனிமேல் தான் நாங்கள் மார்க்கெட்டிங் பண்ணணும்னா மேனுவலில் போட்டுட்டு பிக்கப் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்டோமேட்டிக் மிஷினுக்கு வரலாம்.
ம் வரலாம்.
அது நல்லது. ஓகே ஓகே, ஸ்டெப் ஸ்டெப்பாக வர்றது நல்லது. ஆமாம்
சரி, ஓகே சார். சரி, இப்போ வீடியோ மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் வந்து மிஷின் கொடுக்க போகிறீங்க, இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி அட்டையாக கொடுத்துருனாலும் கொடுக்க ரெடியாக இருக்கீங்க, இல்லை ரா மெட்டீரியல் கேட்டாலும் கொடுப்பீங்களா?
ஆமாம் ம் ஆமாம். இதில் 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 வந்து பார்த்தீங்கன்னா அட்டை வேணும், அட்டை வேறு எங்கள் பிராண்டில் வேணும்னாலும் நாங்கள் கொடுப்போம்.
ஓகே.
அதே மாதிரி பெஸ்ட்டு கப்பு தனியாக கொடுத்துருவோம்.
ம் ஓகே.
அதே மாதிரி ஸ்க்ரப்பர் கொடுத்துருவோம். எல்லாம் கிலோ கணக்கில் தான் ஸ்க்ரப்பர் கொடுப்போம்.
ம்
கப்பு தனித்தனி. உங்களுக்கு என்ன ரா மெட்டீரியல் வேணாலும் கொடுத்துருவோம். அதே மாதிரி அதே மாதிரி இல்லாமல் இதுக்கு இல்லை வேறு வேறு சைஸ் கப் கேட்டாலும் நாங்கள் தருவோம்.
சரி, ஓகே.
கப் சாம்பிராணி கப் வேணாலும் கொடுப்போம்.
தர ரெடியாக இல்லை. ம்
ட்ரை ஃப்ரூட்ஸ் கப் வேணுமா அந்த மாதிரி கப்பு கொடுப்போம். அதுக்கு அட்டை இருக்குது, அதுக்கு கப் இருக்குது.
சரி
எல்லாமே ஒரு மேனுவல் மிஷின்லேயே பண்ணிடலாம், ஆட்டோமேட்டிக் மிஷின்லேயும் பண்ணலாம்.
சரி, ஓகே, பண்ணலாம். சரி, ஓகே சார்.
ம் இது இதில் வந்து ஒன்லி ஸ்க்ரப்பர் மட்டும் பண்ண முடியாது, ஏகப்பட்ட ப்ராடக்ட் இதில் வந்து பேக்கிங் பண்ணலாம்.
பேக்கிங் பண்ணலாம்.
ஆமாம்,
சரி, ஓகே சார். இப்போ நான் ஒரு மேனுவல் மிஷின் வாங்குறேன்னு வச்சுங்க, என்னால் ஒன் ஹவருக்கு எத்தனை அட்டை அடிக்க முடியும்?
மேனுவல் மிஷின் எடுத்திங்கன்னா ஒன் ஹவர் இல்லை எயிட் ஹவர்ஸ். எயிட் ஹவர்ஸ்க்கு ஒரு இரநூறு அட்டை அடிக்கலாம் அடிக்கலாம்.
இரநூறு அட்டை அடிக்கலாம்.
ஆமாம்,
சரி சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார், இப்போ நான் இந்த அட்டை ரெடி பண்ணுறேன்னு வச்சுங்க, ஒரு பீஸுடைய அடக்க விலை எனக்கு எவ்வளோ வருது?
உங்கள் அடக்கவில் வந்து மூணு ரூபா ஐம்பது காசு வரும்.
அப்படியா?
ஆ, ஒரு பீஸ் வந்து ஒரு அடக்கம் வந்து மூணு ஐம்பது.
ம் சரி, ஓகே
அட்டை எடுத்துக்கிட்டேன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபா. நீங்கள் கடைக்கு போட்டிங்கன்னா ஏழு ரூபாய்க்கு போடலாம். ஒரு பீஸ் ஏழு ரூபாய்க்கு போடலாம்.
ஓகே. ஒரு பீஸ் ஏழு ரூபா.
ஏழு ரூபாய்க்கு போடலாம்.
அட்டையா அட்டைங்கும் போது ஒரு நான் ஒரு சரி, ஓகே சார்.
எண்பத்தி நாலு ரூபா.
இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு Machinerys மட்டும் வேணும், ஆட்டோமேட்டிக் மிஷினே வேணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது எப்படி கொடுப்பீங்க சார்?
ஆ, மேனுவல் மிஷின் நாங்கள் வச்சுருக்கோம், ஆட்டோமேட்டிக் மிஷின் ரெடி பண்ணுறோம், எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணுறோம்.
ம்
நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணிக்கிறோம். என்ன ரேட் வேணால் எங்களுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
கனெக்ட் பண்ண.
அதில் நான் என்ன ரேட் வரும் என்னன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன்.
சரி, ஓகே சார்.
அது மேனுவல் மிஷின் இருக்குது, ஆட்டோமேட்டிக் மிஷின் இருக்குது. இல்லை எங்களுக்கு ஸ்க்ரப்பர் மிஷினை ரெடி பண்ணி கொடுங்க சொன்னாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
சார் இப்போ
உங்களுக்கு என்ன மிஷினரி வேணுமோ அது எல்லாமே பண்ணி கொடுக்குறோம்.
சார் மேனுவல் மிஷின் என்ன சார் ரேட் வருது?
இருபத்தாறாயிரம் ரூபா வருது மேனுவல்.
மேனுவல் மிஷின். சரி, ஓகே.
ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து அறுபத்தையாயிரம் ரூபா வருது.
அறுபத்தையாயிரம். சரி, ஓகே சார்.
ம் ஆமாம்.
இப்போ வந்து மார்க்கெட்டிங் சார், இன்னைக்கு வந்து ஒரு பொருளை நம்ம உற்பத்தி பண்ணுறதை விட அதை சேல் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சவால் தான். அப்படி இருக்கும்போது எந்த மாதிரி இடங்களில் கொண்டு போய் நம்ம மார்க்கெட் பண்ணலாம்?
இப்போ நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க மளிகை கடை, ஏஜென்சி, இந்த மாதிரி சோப் கம்பெனி, அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வந்து டி கான்டாக்ட் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக போய் அவங்ககிட்ட காமிக்கலாம்.
ம்
இந்த மாதிரி இருக்குது சார், இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் வாங்கி மார்க்கெட் பண்ணி கொடுங்கன்னா அவங்க மார்க்கெட் பண்ணுவாங்க. இல்லை அவங்களால மார்க்கெட் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்கன்னா நீங்களே கடை கடை கொண்டு போய் போட்டுடலாம் போட்டுடலாம் டேரெக்டாக மார்க்கெட் பண்ணலாம்.
போட்டுடலாம்.
ஏன்னா இது அழிமான தொழில் தான்.
ஆமாம்
அழிய அழியலைன்னா தான் நம்ம பயப்படுறோம். அழிமான எல்லா கடையிலையும் இருக்கிறது தான் இது.
சார். இப்போ கடை கொடுக்காம டேரெக்டாக வீடுகளுக்கு கொண்டு போய் கொடுத்தோம்னா வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வீடாக கொடுக்கலாம், நல்லா கொடுக்கலாம். வீட்டு வீட்டுக்கு கொண்டு போய் நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா இது தேவைப்படுறது தானே இது பொருள், அதனால எல்லாமே கொடுக்கலாம்.
ம் கண்டிப்பாக எல்லாம் பண்ணலாம்.
ம்
சரி, இப்போ ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் ஆர்டர் கொடுத்தாலும் சரி, இல்லை இப்போ அட்டை ஆர்டர் கொடுக்குறாங்க, இல்லை ரா மெட்டீரியல் ஆர்டர் கொடுக்குறாங்க, எப்படி அனுப்புவீங்க?
ரா மெட்டீரியல் இப்போ நீங்கள் ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் என்ன கிராம் சொல்வீங்க, என்ன கிராம் வேணும், எட்டு கிராமா பத்து கிராமா பதினஞ்சு, நாங்கள் வந்து எட்டுலேருந்து இருபது கிராம் வரைக்கும் நாங்கள் ரெடி பண்ணுறோம். நீங்கள் என்ன கிராம் சொல்கிறீங்களோ அதுக்கு என்ன ஒரு ஒரு பேக்கிங் இருக்குது. இருபத்தஞ்சு கிலோ ஒரு பேக்கிங் பாக்ஸ் வந்து இருபத்தஞ்சு கிலோ.
சரி சரி, ஓகே
நீங்கள் என்ன டிரான்ஸ்போர்ட்டில் சொல்கிறீங்களோ போட்டு விட்ருவோம். இது எதை நீங்கள் ஒரு ரெண்டு நாள் எங்களுக்கு டைம் சொன்னீங்கன்னா வந்து நாங்களே டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு உங்களுக்கு அனுப்பி கொடுத்துருவோம்.
ஓகே. சரி, ஓகே சார்.
ஆமாம், எல்லாம் என்ன ப்ராடக்ட்டு கப் வேணாலும் கப்பு தருவோம். ஸ்க்ரப்பரு, அட்டை, பெஸ்ட்டு கப்பு ஓன் மேனுஃபேக்சரிங்கே நாங்கள் பண்ணுறோம்.
சரிங்க சார்.
அந்த மாதிரி கப்பு நீங்கள் புது புது மாடலில் எங்களுக்கு கப்பு வேணாலும் நாங்கள் பண்ணி கொடுத்துறோம்.
சரி, இப்போ அட்டை ரா மெட்டீரியல் கேட்டால் அனுப்புவீங்க. இப்போ மிஷின் எப்படி கொடுப்பீங்க?
மிஷின் நாங்கள் ஓன் மேனுஃபேக்சரிங்ன்றதுனால எங்களுக்கு ஒரு பத்து நாள் டைம் வேணும் கண்டிப்பாக.
அப்படியா?
மேனுவல்னால் கையில் அடிக்கடி இருக்கும், எப்போ எடுத்துக்கலாம் மேனுவலை பொறுத்த வரைக்கும்.
சரி
ஆட்டோமேட்டிக் மிஷினை ஒன் ஒரு டென் டேஸ் டென் டேஸ் கொடுத்தா நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம்.
சரி. இப்போ நீங்கள் இருக்கிற மணப்பாறையில் இருக்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ இங்கேருந்து நீங்கள் வந்து ஒரு விழுப்புரத்துக்கு கொண்டு வரணும்னு வச்சுக்கோங்க, எப்படி டிரான்ஸ்போர்ட் எப்படி சார்?
இவ்வளோ இங்கேருந்து எல்லா டிரான்ஸ்போர்ட் இருக்குது. ஏகேஆர், எம்எஸ்எஸ், என் ஏ ஒன்று அனுப்பி விட்ருவோம்.
இல்லை, இப்போ இது கேட்கல, நான் மிஷின் கேட்குறேன். எதில் அனுப்புவீங்க?
ஏ ஒன்று எம்எஸ்எஸ்ஸு ஆ ஏகப்பட்ட அனுப்பிட்டுருக்காங்க.
அப்படியா? ஸோ டிரான்ஸ்போர்ட்லாம் எப்படி சார்? உங்களுதா அவங்களுதா?
டிரான்ஸ்போர்ட் டூ பேர் ஆ டூ
டூ பே தான். இல்லை, டூ பே தான். பேமெண்ட் நீங்கள் கொடுக்கணுமா அவங்க கொடுப்பாங்களா?
அவங்க கொடுத்துருவாங்க.
அப்படியா? சரி, ஓகே. ரொம்ப நன்றி sir. Thank you sir. Thank you. Okay friends, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார்கிட்ட வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அட்டையாக நீங்கள் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை ரா மெட்டீரியல் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை Machinerys வேணாலும் வாங்கிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா மேனுவல் மிஷின் இருக்குதுங்க. அதை நீங்கள் எடுத்து நீங்கள் வீட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து ஆரம்பிக்க முடியும். ஸ்மால் ஸ்கேலில் நீங்கள் ஆரம்பிக்க நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த மிஷின் வாங்கிங்க. இல்லை என்னால் மிஷின் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க சார்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஒரு இந்த மாதிரி அட்டை அட்டையில வாங்கிக்கலாம். ஸோ ஒரு ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலே போதும், பெரிய லெவலில் தேவை இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி.